Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்க்கலாம். மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2025, பங்குனி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி மாலை 4:35 மணி வரை துவிதியை திதி. அதன் பிறகு திருதியை திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் காலை 11:27 வரை அஸ்தம் நட்சத்திரம். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் வருகிறது. இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் காலை 11:27 வரை சதயம் நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம் வருகிறது. இப்ப ராசி பலன் பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சில நாட்கள்ல நாம ஆரம்பிக்கக்கூடிய அந்த காரியம் நமக்கு நிச்சயமா வெற்றியை கொடுக்கும். சில நாட்கள்ல அது ஒரு தடையை ஏற்படுத்தும், தடங்களை ஏற்படுத்தும். ஆனா மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆரம்பிக்கிற அந்த காரியம், நீங்க எடுத்து செய்யக்கூடிய அந்த காரியம், பல நாட்களாக நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, காரிய வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் உழைப்புக்கான திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உழைச்சிக்கிட்டே இருப்போம், ஆஃபீஸ்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அதுக்கான அங்கீகாரம் எப்பதான் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி ரொம்ப திறமசாலிகளா இருப்பாங்க, ஆனா அதுக்கான அங்கீகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, என்னை விட ஒண்ணுமே இல்லாதவங்களா நல்லா இருக்கிறாங்கப்பா, எனக்கு என்னோட திறமைக்கான ஒரு அங்கீகாரம் எப்பதான் கிடைக்கும் அப்படின்னு. இன்றைய நாள் உங்களுடைய உழைப்புக்கான திறமைக்கான அங்கீகாரத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக ரிஷபராசினருக்கு இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் ஏதாவது மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். முடிவு எடுக்க முடியாம திணறுவோம் இல்லையா? இதுவா அதுவா, செய்யறதா வேணாமா, பண்ணலாமா வேணாமா, இப்படி இதுவா அதுவா அப்படின்ற ஒரு தடுமாற்றம், மனக்குழப்பம் இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க முடிவு பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா இன்றைய நாள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனக்குழப்பத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிற காரணத்தால் இன்றைய தினம் முக்கியமான முடிவு எதையும் நீங்க எடுக்க வேணாம். இந்த மனக்குழப்பம் நிச்சயமா சீக்கிரமே நாளைக்கே தெளிஞ்சிரும். இன்றைய நாள் மிகுந்த மனக்குழப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது.
கடகராசினருக்கு இன்றைய நாள் வீடு, நிலம், சொத்து இதெல்லாம் வாங்குற எண்ணம் உங்களுக்கு ஏதாவது இருந்தா அதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு நாளாக அமைகிறது. ஒரு வீடு வாங்கலாம்னு ரொம்ப நாளா வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு கிடைக்கல, இல்ல நான் ஒரு வீடு பார்த்து வச்சிருக்கேன், அதுக்கு கொஞ்சம் லோன் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி வீடு, நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான நாள் இன்றைக்கு. ஏதோ ஒரு விதத்துல ஒரு சொத்து வாங்குறதுக்கு அல்லது அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு, இப்படி வீடு, நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே வீடு வாங்குறதுன்னா எல்லாருமே புடிச்சா வாங்குறாங்க, ஏதோ ஒண்ணு சொந்தமா ஒரு வீடு வாங்கணுமேனு வாங்கினேன் இப்படி சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு பிடிச்ச மாதிரியே அமைஞ்சது, எனக்கு கேட்ட ஏரியாலே கிடைச்சது அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த விதத்தில் வீடு, நிலம், சொத்து வாங்குவதற்கான அல்லது அதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கிற மாதிரியான வாய்ப்பு உருவாகக்கூடிய நாள் இன்றைக்கு. சிம்ம ராசியினருக்கு இன்றைய நாள் வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், பொறுமையா வண்டி ஓட்டணும். எல்லா நாளுமே நாம வண்டியில போகும்போது கவனமா தான் இருக்கணும். ஆனா இன்றைய நாள் சிம்ம ராசியினர் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். யாரோ ஒருத்தர் உங்களை முந்திக்கிட்டு போறாங்கன்னா இயல்பா நமக்கு என்ன தோணும், நாமளும் அவங்கள முந்தணும் அப்படின்னு தோணும். நம்முடைய பாதுகாப்பு பத்திலாம் நம்ம யோசிக்க மாட்டோம். என்ன ஒருத்தன் முந்திட்டா நான் அவனை முந்தணும், இப்படியெல்லாம் போட்டி போட்டு கொண்டு வாகனம் ஓட்டுகிற அந்த நாள் இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமாக இல்லை. அதனால நீங்களும் கவனமா போங்க. நான் கவனமா போனாலும் யாரோ வந்து இடிக்கிற மாதிரி வராங்கம்மா அப்படிம்பாங்க சில பேர். ரொம்ப ரொம்ப வண்டி வாகனத்துல போகும்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. பயந்துக்காதீங்க, நிதானமா போங்க. யாருக்கிட்டையும் போட்டி போட்டுட்டு வேகமா போறது, அதி விரைவா வண்டி ஓட்டிட்டு போறது, இதெல்லாம் இல்லாம இருந்தா நல்லது. கன்னிராசியினருக்கு இன்றைய நாள் ஏதாவது காரிய தடைகள் வரலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம செய்யணும்னு நினைச்ச விஷயங்களை செய்ய முடியாதபடி ஏதாவது ஒரு காரிய தடை வரலாம். பொறுமையா இருங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒருத்தர்கிட்ட நீங்க பணம் கேட்டிருக்கிறீங்க, அந்த பணத்தை வாங்கி வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கலாம் நீங்க நினைக்கிறீங்க. அவரே இன்னைக்கு என்னால பணம் கொடுக்க முடியாது, 2 நாள் கழிச்சுதான் கொடுக்க முடியும் அப்படின்னா, நாம வாங்கணும்னு நினைச்ச அந்த பொருளை வாங்க முடியாம ஒரு தடை வந்துடும் இல்லையா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரிய தடை வரலாம். ஆனா நீங்க வருத்தப்படாதீங்க, அது தற்காலிகமானதுதான். நான் ஆரம்பிச்ச ஒரு காரியம் இப்படியா தடையாகணும், இப்படியா ஒரு தடங்கள் வரணும் அப்படின்னு நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. காரிய தடை இருக்கலாம், ஆனால் அது தற்காலிகமானது.
துலாம் ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. என்ன பண்ணினாலும் அது நமக்கு சாதகமா முடியும் இல்லையா? யாரையாவது கோபப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சா கூட அவங்க சிரிச்சுக்கிட்டே, அப்பா இன்னைக்கு நான் ரொம்ப மன கஷ்டத்துல இருந்தேன், உன்னாலதான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்களே. நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு பார்த்தா நீங்க என்ன என்ன பாராட்டுறீங்க அப்படின்னு நம்ம நினைப்போல. அப்படி நீங்கள் என்ன செய்தாலும் அது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நாளாக. அதுக்காக யாரையாவது போய் அடிச்சுட்டு எனக்கு ஆதாயம் கிடைக்குதான்னு பாக்குறேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. துலாம் ராசியினர், இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் ஆதாயம் தரக்கூடிய ஒரு நாளாக, நீங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள் உங்களுக்கு நன்மையை ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைய தினம் கண்டிப்பாக அமைதியா இருக்கணும். ஏன் அப்படின்னா மனசுல ஏதாவது ஒரு கொந்தளிப்பு இருக்கலாம். இந்த மனசுலயே எத்தனை வகையெல்லாம் இருக்கு பாருங்க. மனக்குழப்பம், அப்புறம் மனசஞ்சலம், மனசங்கடம், இதுக்கெல்லாம் உச்சபட்சம் தான் மனக்கொந்தளிப்பு. மனசு சோகமா இருக்கிறது வேற. சோகமா இருந்துச்சுன்னா அதை நம்மளையே நினைச்சு ஏன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு நினைச்சு நம்மள நாமளே நினைச்சு வருத்தப்படுறது. மனசு கொந்தளிப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனை நான் சும்மா விட மாட்டேன், அவனை என்ன பண்றேன் பாரு, இதுதான் மன கொந்தளிப்பு. அப்படி ஏதோ ஒரு விதத்துல மன கொந்தளிப்பு வரலாம், இருக்கலாம், யார் வேணாலும் அதுக்கு காரணமா இருக்கலாம். ஆனா நீங்க அமைதியா இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. மனசுனா அதுல கொந்தளிப்பெல்லாம் இருக்கதான் செய்யும். கடல்ல கொந்தளிப்பு வர மாதிரி, என்னை பத்தி எப்படி சொல்லிட்டாங்க, என்னை பத்தி என்ன பேசிட்டாங்க, இப்ப நான் என்ன பண்றேன் பார், அப்படியெல்லாம் நம்மள நாம கோபப்பட்டு நிரூபிக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு நாம நிச்சயமா இல்ல, பொறுமையா இருங்க. அந்த பொறுமைக்கான பலன் நிச்சயமா உண்டு. அமைதியா இருக்கணும் விருச்சிக ராசியினர். ஏதாவது உங்களை தேடி வம்பு வழக்குன்னு வந்தா கூட அமைதியாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. தனுசு ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பெருமை தேடித்தரக்கூடிய, பெருமை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தனுசு ராசியினர் காலபுருஷனுக்கு 9வது வீட்டுக்கு உரியவர்கள். பாக்கியஸ்தானம். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் எது ஒன்றையும் அனுபவிக்கணுன்ற பாக்கியம் கண்டிப்பா இருக்கணும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொந்த வீட்டுல இருக்கக்கூடிய பாக்கியம், இப்படி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானத்திற்கு உரிய தனுசு ராசியினருக்கு இன்றைய தினம் பெருமைகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. எப்பயோ ஒரு கவிதை எழுதியிருப்போம், இன்னைக்கு அதை யாரோ ஒருத்தர் படிச்சுட்டு ஒரு மிகப்பெரிய விஐபி எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டினார் இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த கவிதை எழுதி 2 வருஷம் இருக்கும் அல்லது 6 மாசம் இருக்கும், திடீர்னு அவர் ஃபோன் பண்ணி என்னை பாராட்டினாரு. இந்த மாதிரி உங்களுடைய காரியத்திற்காக நீங்கள் செய்த செயல்களுக்காக உங்களுக்கு பெருமை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
மகர ராசியினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எல்லாமே நமக்கு சாதகமா நடந்தா நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம். நாம நினைச்சது அப்படியே நடந்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம். நாம ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு உறவினர் வீட்டுக்கு வந்து 2 ட்ரெஸ் கிஃப்டா கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி பல விதத்திலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்து நீங்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினர், இன்னைக்கு நீங்க தேவையில்லாமல் எந்த செலவும் பண்ணக்கூடாது. பொதுவாகவே பண்ணக்கூடாது. ஆனா நீங்க இன்னைக்கு கண்டிப்பா வீண் செலவு பண்ணக்கூடாது. பணத்தை எண்ணி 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 சேர்த்து வைக்கணும். எண்ணி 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 தான் செலவு பண்ணணும். சேமிப்பதற்கான வழிகளை நீங்க பார்க்கணுமே தவிர, இப்போ கையில ஒரு 10,000 இருக்குன்னா அந்த செலவு பண்ணலாமா, இந்த செலவு பண்ணலாமா, இப்படியெல்லாம் நீங்க யோசிக்க கூடாது. வீண் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிற காரணத்தால் தேவையில்லாம எந்த ஒரு செலவையும் செய்யாமல் இருப்பது இன்றைக்கு கும்பராசினருக்கு நல்லது. மீனராசினருக்கு, மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. வாழ்க்கைனா கஷ்டமும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும், நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். நல்லவங்களையும் சந்திப்போம், கெட்டவங்களையும் சந்திப்போம். அது ஒவ்வொரு நாளை பொறுத்தது இல்லையா? இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. யாராவது இன்டர்வியூக்கு போனீங்கன்னா, நான் இன்டர்வியூக்கு போனேன், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, இல்லை நான் எக்ஸாம் எழுதினேன், ரிசல்ட் வந்து நான் நிறைய மார்க் வாங்கிட்டேன், இப்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் வரக்கூடிய நாளாக. பொண்ணு வீட்டுல இருந்து பையன் ஓகேன்னு சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. 12 ராசிக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.